ஹவுஸ் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் சார் இருந்தேன். நான் எனக்குள்ளே நானே எதாவது கற்றுக்கணும், வெளியில் வரணும், வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது, பசங்களை பார்த்துக்கிட்டு அப்படின்னு இருந்தேன் சார். அதுக்காக ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிது. சகோசிகா ஆஃபீஸ்லேருந்து Temenos என்ற நிறுவனம் தையல் பயிற்சி கற்றுத்தரதா தெரிஞ்சுது சார். இதன் மூலம் நம்மளும் கற்றுக்கின்னு நல்லா பயன்பெறலாம். நம்ம நம்ம யாரையும் எதிர்பார்க்க பார்க்காம நம்மளே சுயமாக சம்பாதிக்கலாம். இது மூலம் நல்லா தெ கற்றுக்கலாம். இது மூலம் நம்ம மற்றவங்களுக்கும் சொல்லித் தரலாம். இந்த தையல் பயிற்சியில் கலந்து நம்மளும் நல்லா தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும் அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த தையல் பயிற்சிக்கு வந்தேன். நல்லா கற்றுக்கிட்டு நாலு பேருக்கு நானும் சொல்லி தருவேன் சார். இந்த Temenos இந்த வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த Temenos நிறுவனத்துக்கு நன்றி சார்.
என் பேர் சுஜிதா. நான் வியாசர்பாடி மார்க்கெட்லேருந்து வரேன். நான் டென்த்து தான் முடிச்சிருக்கேன். நான் எனக்கு வந்து த டைலரிங் வந்து கற்றுக்கணுன்னு ஆசையாக இருந்தது. ஆனால் எனக்கு வந்து அந்த இது வந்து கிடைக்கல, ஆப்பர்ச்சுனிட்டி. ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, இங்கே சகோசிகா மூலியமா வந்து சொல்லித்தராங்க, Temenos நிறுவனத்துலேருந்து வந்து சொல்லித்தராங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாமே, நம்ம எதுக்கு வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு, நம்ம இதை கற்றுக்கிட்டா ஒரு நா நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம், அந்த ஒரு வாய்ப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்குதுன்னா நம்ம அதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நான் இதில் வந்தேன். வந்து இப்போ க ஜாயின் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்ததோட இது கொஞ்சம் நல்ல நல்ல ஒரு இதுவாகவும் இருக்குது. எங்களுக்கு மனசு நிம்மதியாகவும் இருக்குது, மனசு திருப் திருப்தியாகவும் இருக்குது. ஒரு தன்னை தன்னம்பிக்கையை கொடுக்குற மாதிரி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. Temenos நிறுவனத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.